2026ஆம் ஆண்டில் நடக்கும் ராகு பெயர்ச்சி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ராகு பகவான் பெயர்ச்சி குறித்தும் அதனால் பலன் பெறும் ராசிகள் குறித்தும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். RahuPeyarchi2026 புத்தாண்டின் தொடக்கத்தில் சதய ராசியில் பிரவேசிக்கும் ராகு பகவான் ஆகஸ்ட் 2, 2026 வரை அங்கேயே இருப்பார். சதயம் ராகுவின் சொந்த ராசி என்பதால் இந்த காலகட்டத்தில் ராகுவின் சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். ஜோதிடத்தின்படி இந்த காலகட்டத்தில் ராகுவின் செல்வாக்கு ஆழமாகவும் கூர்மையாகவும் தீர்க்கமாகவும் இருக்கும். இந்த பெயர்ச்சியின் போது சில ராசிக்காரர்கள் திடீர் நிதி ஆதாயங்கள், தொழில் முன்னேற்றம் மற்றும் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை அடைய வாய்ப்பு உள்ளது. அந்த ராசிகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி மிகவும் நன்மை தரும். மீன ராசியின் 12ஆம் வீட்டில் ராகுவும் லக்னத்தில் சனி பகவானும் இருப்பார். இந்த நிலையானது வெளிநாட்டு வர்த்தகம், இறக்குமதி ஏற்றுமதி, ஆன்லைன் வணிகம் ஆகிய துறைகளில் நன்மைகளை தரும். மீன ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் திடீர் நிதி ஆதாயங்களை அடைய வாய்ப்பு உள்ளது. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள திட்டங்கள் நிறைவடையக்கூடும். வெளிநாடுகளுக்கு பயணம் செய்ய அல்லது வேலை செய்ய திட்டமிடுபவர்கள் வெற்றியை காணலாம். செலவுகள் அதிகரிக்க கூடும், அதே சமயம் வருமானமும் நன்றாக இருக்கும். இரண்டாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ராகு பெயர்ச்சி அவர்களின் தொழில் மற்றும் சமூக வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வரும். இந்த நேரத்தில் ராகு புதிய யோசனைகளையும் வெவ்வேறு பாதைகளையும் தூண்டுகிறார். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். வணிகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய தொடர்புகள் மற்றும் முக்கியமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். அரசியல், தொழில்நுட்பம், ஊடகம் மற்றும் ஆராய்ச்சியில் ஈடுபடுபவர்களுக்கு இந்நேரம் மிகவும் நன்மை பயக்கும். சமூகத்தில் எதிர்பாராத அங்கீகாரம் மற்றும் மரியாதை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மூன்றாவதாக துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகுவின் சஞ்சாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் ராகு ஐந்தாவது வீட்டில் சஞ்சரித்து 9 மற்றும் 11 லக்ன வீடுகளை பார்ப்பார். இந்த இடம் அதிர்ஷ்டம், லாபம் மற்றும் ஆளுமை வலிமையை தரும். துலாம் ராசிக்காரர்கள் கல்வி, போட்டித் தேர்வுகள், காதல் விவகாரங்கள் மற்றும் குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். முதலீடுகள் லாபத்தை தரும். சமூக கௌரவம் அதிகரிக்கும். கடந்த கால முயற்சிகள் இப்போது பலனளிக்க கூடும்.